கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை உலகம் முழுவதும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். அன்றைய நாள் தேவாலயங்களில் கிறிஸ்து பிறப்பு திருப்பலிகள், சிறப்பு பிரார்த்தனைகள், தேவாலயங்கள், வீடுகளில் கிறிஸ்துமஸ் குடிகள் டிசம்பர் மாதம் தொடங்கியதுமே வைத்து வீடு வீடாக சென்று கிறிஸ்துமஸ் பாடல்கள் பாடி ஸ்டார்ஸ், கிறிஸ்துமஸ் மரம் உள்ளிட்ட கிறிஸ்துமஸ் அலங்கார பொருட்களை கொண்டு அலங்கரித்து கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கியதும் மழை காரணமாக வீடுகளில் கிறிஸ்துமஸ் அலங்காரங்கள் செய்யாமல் இருந்தனர். தற்போது மழை இல்லாததால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில், தக்கலை, மார்த்தாண்டம், குலசேகரம், குளச்சல் உள்ளிட்ட கடலோர கிராமங்களில் கிறிஸ்துமஸ் களைகட்ட தொடங்கியுள்ளது. வீடுகளில் குடிகள் அமைத்தல், விதவிதமான ஸ்டார்ஸ் போடும் பணிகளில் கிறிஸ்துவ மக்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக ஜெர்மன், சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் புதிய வரவாக சைனீஸ் துணியால் செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் ஸ்டார்ஸ், கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள், கிறிஸ்துமஸ் மரங்கள் கண்ணை பறிக்கும் வகையில் விதவிதமாக கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள கடைகளில் வந்து குவிந்துள்ளன. கிறிஸ்துமஸ் மரங்களை பொறுத்தவரை முன்னூறு ரூபாயில் இருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும், அதேபோல் கிறிஸ்துமஸ் ஸ்டார்கள் பொறுத்தவரை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்பனைக்கு வந்துள்ளது. எல்இடி விளக்குகளில் மான், பெல் ஆகியவைகளும் விற்பனைக்கு வந்துள்ளது.